Hi, welcome to Vedhigai. இன்றைக்கு ஒரு பதிவு, அருமையான ஒரு பதிவு. அண்ணாமலை பொறுப்பற்றவரா? எதையும் பொறுத்து கொள்பவர் அவர். ஆமாம், உங்களுக்கு என்ன அண்ணாமலை பற்றி விசாரம் அப்படின்னு கேட்கலாம். அண்ணாமலை ஒரு நல்ல மனிதர். அவர் எங்கேருந்தோ திடுதிப்புன்னு வந்தார். கர்நாடகத்தில் ஆஃபீஸராக இருந்தார், போலீஸ் ஆஃபீஸராக இருந்தார். இங்கே வந்தார், பாரதிய ஜனதாவின் தலைவரானார். ஆனால் நல்ல நல்ல விஷயங்களை, நிறைய விஷயங்களை தன்னுடைய பேச்சின் மூலம் வெளிப்படுத்தினார். ஃபிங்கர் டிப்பில் எதையுமே வச்சுருந்தார். பேசுறது ஏனோ தானோலாம் இல்லை, ஒரு பேட்டி கொடுக்குறதா இருந்தால் கூட கரெக்டான விஷயத்தை சொல்லி இதெல்லாம் என்னை ஈர்த்தது. நான் எந்த கட்சியும் கிடையாது, நான் பொது கட்சி, அவ்வளோதான், பொதுவானவள். எனக்கு யார் நல்லது பண்ணுறாளோ அவளுக்கு அவள் பக்கம் நான் இருக்கிற எப்பொழுதுமே. எனக்கு இது புரியாத ஒரு புதிராக இருக்குது. அவருடைய பேச்சு சாமர்த்தியத்தால் அவர் பேசி பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த தலைவர்லாம் ஒன்றும் பண்ணலைன்னா நான் சொல்ல, எல்லாரும் அவாவா பங்கை அவாவா செஞ்சுருக்கா. இவர் தன்னுடைய பங்கை இவர் நிறையாவே செஞ்சுருக்கார். ஆனால் அந்த அதுக்கு எல்லாரும் என்ன பண்ணுறா, அவரை பிடிச்சி கண்ணா பின்னான்னு இஷ்டத்துக்கு அவருக்கு பதவி இன்னும் தரப்போறாளாக்கும், அவர் சொத்து சேர்த்துட்டாராக்கும், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், ஆஹா ஊகுன்னு என்னலாமோ சொல்லி அவரை பிடிச்சி ஒரு பெரிய பொருளாக, ஏன்னா அண்ணாமலைன்னு போட்டால் உடனே எல்லாரும் அப்படியே யூடியூப்பில் வந்து இப்படி லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாங்கிற இந்த எண்ணத்தில் கண்ணா அப்படின்னு அவரை பற்றி பேச வேண்டியது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்றைக்கு என் அம்மாவுக்கும் மனைவிக்கும் நான் செய்கிறது பிடிக்கலையோ அப்போ தான் நான் ஒரு தப்பானவன், அது வரைக்கும் நான் தப்பானவன் இல்லை, நான் எந்த தவறும் செய்யாதவன் அப்படி தான் சொல்கிறார். யார் வேணாலும் சொல், போற்றுவர் போற்றட்டும், தூற்றுவர் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கேன்னு இருக்கிறவர் அண்ணாமலை. சரியா? எத்தனையோ பேர் பேசிட்டா இதை பற்றி, ஆனாலும் ஜனங்கள் திருந்தலை. இதுக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேச மாட்டா, யாரும் பேச மாட்டா. ஒரு கதை என்னென்னா, ஒரு மகரிஷி தவம் பண்ணிகிட்ருக்கார். தன்னுடைய தவ வலிமையினால் கண்ணை மூடிகிட்டே இருக்கார். எப்பயாவது ஒரு தடவை கை இப்படி ஏந்துவார். அங்கே போகிற வரவா அவருக்கு சாப்பாடு போடுவார், அதை வாயில் போட்டு சாப்பிடுவார். இப்படி தான் தன்னுடைய தவத்தை அவர் நடத்தி கொண்டிருந்தார்.
ஒரு நாளைக்கு அங்கே ராஜா வரான். அந்த ராஜா என்ன பண்ணுறான், பார்த்துட்டு எல்லாரும் அவர் கையில் போடுறதை பார்த்தான். சரி நம்மளும் நாளைக்கு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்த உடனே எல்லாரும் அவெல்லாம் விலகி போயிடுறான். ஏன்னா ராஜா போனோம்னால எல்லாரும் அவாவா டிஸ்பஸ் ஆயிடுறான். ராஜா என்ன பண்ணுறான், அந்த குதிரையோட சாணத்தை எடுத்து அவர் கையில் வைக்கிறான். அதையும் எடுத்து வாயில சாப்பிட்டுடுறார். ஏன்னா சிரிச்சுன்னு போயிடுறான் ராஜா. ராஜா அரண்மனை போனால் அரச குரு வர்றார். அவர் முக்காலமும் உணர்ந்தவர். ராஜா நீங்கள் தப்பு பண்ணிட்டேலே, நேற்றைக்கு அந்த மகரிஷி கையில் வந்து சாணியை போட்டுட்டேர், அவரும் சாப்பிட்டுட்டார். ஆனால் உங்களுக்கு நரகலோகத்தில் சாணி கவளம் கவளம் கவளமாக சேர்ந்துட்டுருக்கு, என்ன ராஜா இப்படி பண்ணிட்டேலே அப்படிங்கிறா. ஐயோ நான் அதுக்கு என்ன பண்ணுறது பரிகாரங்கிறார். ஒன்றும் இல்லை, கன்னியா பெண்களை கூப்பிட்டு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கோ, அவள் கல்யாண செலவெல்லாம் ஏற்றுக்கோங்கோ, இந்த நாட்டில் இருக்கிற கன்னி பெண்களுக்கெல்லாம் கல்யாண செலவை நீங்கள் ஏற்று கல்யாணம் பண்ணுங்கோ அப்படிங்கிறார். இவர் வந்து ஒரு தனியாக ஒரு குடியில் அமைச்சிட்டு அந்த கன்னியா பெண்கள்லாம் வரா, அவளுக்கெல்லாம் என்ன வேணும் என்ன சொல்லி என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு அமுச்சு வைக்கிறார். எல்லாருக்கும் ஒருத்தருக்கா கல்யாணம் ஆகிட்டு இருக்கு. இது வந்து நாடு முழுக்க இது பரவி இருக்குது இந்த செய்தி. அப்போ ஒரு கண்ணு தெரியாத ஒரு பிச்சைக்காரன் தன்னுடைய மனைவியோடு அங்கே வந்துட்டுருக்கான். மனைவி குடில் வாசலில் நிற்கிறா. குடில் தானே வச்சு அமைச்சுட்டுருக்கார் ராஜா. குடில் வாசலில் நிற்கிறான். அந்த குடில் வாசலில் எங்கே இங்கே நிற்கிற நீ அப்படின்னு கேட்குறான். அவனுக்கு கண்ணு தெரியாது இல்லை, இங்கே யார் வீடு, எதுக்கு இங்கே நிற்கிற அப்படிங்கிறான். இல்லை இல்லை, ராஜா இங்கே குடில் அமைச்சிருக்கார், ஏதாவது நம்மளுக்கு தருவார், அதுக்கு தான் பிச்சைக்காக நிற்கிறேன் நான். ஐயோ அடு படுபாவி, அவன்கிட்ட போய் வாங்குவியா, அவன் கன்னி பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுறேன்னு எல்லாரையும் கற்பழித்து போயின்னு இருக்கான்னு ஊரே பேசுறது, அவனுக்கு போய் அவன்கிட்ட போய் நீ வந்து வாங்கி சாப்பிட போறியா, வேணாம் வேணாம் வேணான்னு ஐயோ வாயை புத்துங்க வாயை புத்துங்க வாய் மூடுறான். உங்களுக்கே தெரியும், நான் முக்காலமும் உணர்ந்தவன்னு தெரியும். போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன தப்பு பண்ணலோ இந்த ஜென்மத்தில் பிச்சைக்காரனாக இருக்கேன், நான் என்ன தப்பு பண்ணேனோ இருக்கேன்னு எனக்கு தெரியும், உங்கள்கிட்டயே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பண்ணுற தப்பு மேலே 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 உங்களுக்கு மேலே மேலே உங்களுக்கு நிறைய தப்பாக நிறைய வந்துட்டுருக்கும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அந்த கவளமானது எல்லாரும் யாரெல்லாம் பேசினாலோ ராஜாவை பற்றி பேசினாலோ அத்தனை பேரும் அதை கவளத்தை அவளுக்கெல்லாம் ஒவ்வொரு உருண்டை எடுத்துனுட்டா. இப்போ கடைசி ஒரு கவலம் இருந்தது, அந்த கவளத்தை நீங்கள் எடுத்துனுட்டேலே, இவ்வளோ பாவத்தை பண்ணுவேலா நீங்கன்னு சொன்ன உடனே ஐயோ தப்பு பண்ணிட்டேனா நான் அழறான். இது எதுக்கு சொல்ல வரேன் இந்த கதையன்னா, ராஜாவே இப்படி பயந்துண்டு ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு நினைக்கிற போது நம்மளாம் சாதாரண பிரஜைகள், சாதாரண பிரஜைகள். ஆளுக்காள் பேசுறதுங்கிறது ரொம்ப தப்பு. புறம் பேசுவது என்பது ரொம்ப ரொம்ப கொடுமையானது. எல்லோருக்குள்ளும் கடவுள் இருக்கிறார். அந்த ஆத்மா பாவம் இல்லையா, கடவுளை நிந்திக்கிறாப்புல தானே. புறம் பேசுவதை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். சும்மாவது அண்ணாமலைக்கு சீட்டு கொடுக்க போகிறாங்கிறது, அண்ணாமலை அப்படிங்கிறது அவர் தான் சொன்ன வெங்காயம் ஒன்றும் கிடையாது, உரிச்சா ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாள் அவர்.
அந்த விஜயை அவருக்கு கண்டம், விஜய்க்கு கண்டங்க வேண்டியது. யார் சொல்கிற நிர்ணயப்படுத்துறது விஜய்க்கு கண்டங்கிறது? எதுக்கு சொல்லணும்? யார் சொல்ல போகிறா? எதுக்கு சொல்லணும்? தேவையில்லாமல் அவர் ஜோசியத்தை பார்த்துக்கிறார், ஏதோ செய்கிறார். நீங்கள் ஏன் அதை பற்றிலாம் சொல்கிறீங்க, எழுதுறீங்க எல்லோரும்? நான் கேட்குறேன், ரொம்ப தப்பு அது. இன்னொன்று, மோடி இத்தனை வயசு தான் இருப்பார் அப்படின்னு வந்து சின்ன பையன் சொல்கிறான், கணிக்கிறான், சின்ன சிறுமி கணித்திருக்கிறாள், இப்படிலாம் சொல்லி மோடியை பற்றி. பிரதமர் மோடி நன்னா இருக்கணும்னு நம்ம எல்லோரும் தினமும் வேண்டணும். ஏன்னா நம்மளுக்கு அவர் தான் இங்கே நம்மளை காப்பாற்றின்னு இருக்கார், இந்தியாவையே காப்பாற்றின்னு இருக்கார். அவர் நன்னா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும்னு வேண்டணும். அதை விட்டுட்டு அவருடைய சாவை நிர்ணயிக்க வேண்டியது. சின்ன பொண்ணு சொன்னால், சின்ன பையன் சொன்னால், அறியாத பையன், இதெல்லாம் பொல்லாத்தனமான விஷயங்கள். இதெல்லாம் செய்யக்கூடாது, தப்பு இதெல்லாம். அதுக்கப்புறம் முதல்வரை பற்றி பேச வேண்டியது. அவர் அவருடைய கடமையை அவர் செஞ்சுட்டுருக்கார். அவர் நாட்டுக்கு என்ன பண்ணணுமோ அதை ஏதோ பண்ணிட்டுருக்கார். பிடிச்சவா இருப்பா, பிடிக்காதவா இருப்பா, அதெல்லாம் பற்றி நம்ம வந்து விமர்சி அதுக்கெல்லாம் இருக்குது. யார் பேசணுமோ அவள் பேசட்டும், செய்யட்டும், அது பண்ணட்டும். நாம் யார் அதை பற்றி சொல்கிறதுக்கு? அப்படியே அவளை பற்றி தூத்தின்னு போகிறது. இதையும் என்ன பண்ணுதுன்னா, செத்து போனாப்புலலாம் போட வேண்டியது. திடீர்னு பார்த்தா சன் டிவியோட இதை போட்டு அந்த விளம்பரத்தை போட்டு அங்கே ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்கா, சன் நியூஸ் படிக்கிறாள்ல, அந்த படத்தை போட வேண்டியது. யாராவது ஒரு நடிகர் செத்து போயிட்டான்னு சொல்ல வேண்டியது. இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. இப்படிலாம் பண்ணவே கூடாது. எதுக்கு இவாளுக்கு என்ன அவ பண்ணா, துரோகம் பண்ணினா, இவாளோட இது ஏறணுங்கிறதுக்காக யூடியூப்பில் வந்து ரூபா வரணுங்கிறதுக்காக இதெல்லாம் செய்யலாமா? ரொம்ப தப்பு இல்லையா? நான் வந்து நேர்மையாக நாணயமாக என்ன உண்டோ நல்ல விஷயங்களை நான் போட்டிருக்கேன். எனக்கு ஒன்றும் அப்படிலாம் எனக்கு சப்ஸ்கிரைபரும் வரல, எனக்கு பணம் வந்து கொட்டியும் குமியலை. ஆனால் என்னுடைய கடமையை நான் சமுதாயத்துக்கு என்ன உண்டோ அந்த கடமையை நான் செஞ்சுட்டுருக்கேன், அவ்வளோதான். ஆனால் இதுவே வந்து பணம் வரணுங்கிறதுக்காக தப்பு தப்பாக பேசிட்டு, தப்பு தப்பாக கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசிட்டு, கெட்ட கெட்டதாக பேசிட்டு அவளுக்கெல்லாம் கோடி கோடியாக வருது. அது எதுவும் அந்த யூடியூப்காரர் தான் அதெல்லாம் பார்க்கணும், நம்ம அதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தை கிடையாது. ஆனால் இதெல்லாம் தப்பு. இன்னொருத்தர் மனசு நம்ம செத்து போயிட்டாங்கும்போது அவள்கிட்ட எல்லோரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஐயோ செத்து போயிட்டாரமே நியூஸ் வந்திருக்கும்போது அவளுக்கு எவ்வளோ மனசு வலிக்கும். சாவுங்கிற எல்லாருக்குமே உயிர் முக்கியம்தானே, எல்லாருமே உயிர் மேலே ஆசை தானே. சின்ன ஒரு கட்டெரும்புலேருந்து பெரிய யானை வரைக்குலையும் உயிர்னா அதுகளுக்கு மதிப்பு தான். தன்னை எப்படியா காப்பாற்றிக்கணும் தான் துடிக்கும். குழந்தை வெளியிலேருந்து கர்ப்பப்பையிலேருந்து வெளியில் வரும்போது தன்னை எப்படியா காப்பாற்றிக்கணும் துடிச்சு தான் வெளியில் வருது. அதனால் ரொம்ப இதெல்லாம் பண்ணக்கூடாது. இது வந்து எப்படி சமுதாயம் திருந்த போகிறதுன்னு தெரியல.
திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாத போல் அவாவா மனசில் தப்பு தப்பாக போடாமல் புறம் பேசாமல் ஒருத்தர் வந்திருக்காரா அவர் என்ன செய்கிறான்னு பாருங்கோ. சரி, என்ன பிடிச்சா அதை நாகேந்திரனுக்கும் அவருக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் அவருக்கும் சண்டை சண்டைன்னு போட வேண்டியது. இவருக்கு அவருக்கு ஒத்துக்கலையாக்கும் அப்படியாக்கும். அவர் ஒரு நாளும் அந்த மாதிரி சொல்லலை. எல்லா இடத்துலையுமே தலைவர் தலைவர்னு ரொம்ப ஒஸ்தியாக தான் பேசிகிட்டு இருக்கார் அண்ணாமலை அவரை. அதே மாதிரி இவரும் ஒன்றுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிருந்தா இருக்கா, அதெல்லாம் தப்பே இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறம்போது அவளை பற்றி புறம் பேசுவது ரொம்ப பேசுகிறா எல்லாரும். அது வந்து படித்தவாளுக்கெல்லாம் புரிஞ்சுக்கும், அது மாதிரிலாம் தப்பு இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது தெரியும். ஆனால் சில பேர் அறியாத ஜனங்கள் என்ன அதையே நினச்சோம் நிஜம்னு நினச்சிக்கும். ஐயோ நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் சண்டையாமே, என்ன அநியாயம், தலைவரை மதிக்கலையாமே, இதுவே பேச ஆரம்பிச்சிருவா. தேவையில்லாதெல்லாம் தயவு செஞ்சு போடாதீங்கோ. முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்கோ. உடனே அப்படியே பெருசாக படபடப்பு, பரபரப்பான பேட்டி, பாண்டேயின் பரபரப்பான பேட்டி, அவளோட பரபரப்பு, என்ன பரபரப்பு எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரமும் மக்களை அப்படியே டென்ஷன்லேயே வச்சுன்னுக்கணும். என்ன தலையில் எழுத்தா, தலையில் எழுத்தா இது? எப்போ பார்த்தாலும் டென்ஷனுடையவாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருக்கலாமே, எல்லாருக்கும் நல்ல அமைதியை கொடுத்து நல்லா வாழலாமே எல்லாரும். தயவு செஞ்சு இந்த பதிவை எல்லாத்தையும் கொண்டு போய் சேருங்கோ. தெரியட்டும், ஜனங்களுக்கு தெரியட்டும், தப்பு தப்பாக பேசக்கூடாது, புறம் பேசுவது எவ்வளோ தப்பு, எவ்வளோ அதனால பாவம் வரும்னு எல்லாருக்கும் தெரியட்டும். தயவு செஞ்சு மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இதை கொண்டு போய் எல்லாத்தையும் சேருங்க, பார்க்கட்டும். இந்த அண்ணாமலைக்குன்னு போட்டதுனால இல்லை, பொதுவாகவே புறம் பேசுகிறதே ரொம்ப இரிட்டேட்டிங். அது வந்து எல்லாருக்கும் கெடுதல். அது தெரிஞ்சுக்கோங்க. சின்ன வயசில் நம்மளுக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கா, நம்மளாம் படிச்சோம். இப்போ இருக்கிற இளைய தலைமுறை பாவம், அதுகளுக்கெல்லாம் தெரியாது. நாம் தான் சொல்லணும், அதுகளுக்கு வழிகாட்டியாக இருக்கணும். அதனால தான் இந்த பதிவு போடுறேன். நன்றி. நீங்கள் எல்லோரும் இதை கொண்டு போய் சேருங்கோ. நிறைய விஷயங்கள் நல்ல நல்லதான் போட சொல்லி நம்மளே ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது போகிறோம். நம்ம நல்ல விஷயங்களை நம்ம பார்ப்போம். சரியா? நன்றி, வணக்கம், ஹாய், பாய்.